வீடியோவில் நாம் உப்புமா செய்ய போகிறோம். உப்புமானா ஓடாதீங்க. இன்றைக்கி நம்ம வந்து அரிசி உப்புமா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ரொம்ப உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நாம் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இது நம்ம தினசரி சாப்பாடு வடிக்கிறோம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இது புழுங்கல் அரிசி தான். உங்கள்கிட்ட பச்சரிசி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அரிசியை வந்து நான் காட்டன் துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கடாயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வறுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம மிதமான தீயிலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லாவே ஒன்று போல் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இது கூடவே நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஸ்பூனும் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது வந்து பல்ஸ் மோடில் நம்ம ரவை மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டோம் பாருங்க. இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கணும். பல்ஸ் மோட்லேயே நம்ம விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை ஒரு பவுலில் மாற்றிடுறேன். இப்போ நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்ததுனால நான் ரெண்டு ட்ரிப்பாக போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம அரிசியை வந்து ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எண்ணெய் சூடானது இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துட்றேன். வதங்கிட்டு இருக்கு. இப்போ நாலு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். கருவேப்பிலத்தழை அதையும் வச்சுருக்கேன் ரெண்டு கொத்து, அதையும் சேர்த்து. நான் வந்து இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்தி இதை செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நான் ஒரு நாலஞ்சு முந்திரியை வந்து இப்படி உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துட்றேன். இது வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு.
இப்போ நாம் அரிசி அரிசியை பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கப்பால் தான் நான் வந்து அரிசி அளந்தேன். அதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கப் தண்ணியும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுவும் நெய்யும் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தானாக போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரவா உப்புமா கூட இவ்வளோ உதிரி உதிரியாக வராது. இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ வச்சுருக்கேன். அதை நல்லா உள்ளே சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேங்காய் பூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி உப்புமா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நான் மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு அலங்காரத்துக்காக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி நிலக்கடலை சட்னியோடு சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மேட்டூர் மல்டி கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.